பெரிய தான் சொல்றேன் நான் கொடுக்கலாம் ஒரு நிமிஷம் செஞ்சு நான் கேட்ட கொடுக்க அண்ணன் அதே தான் என்னன்னு குமார பார்த்தா ரொம்ப நல்லவன் இது வரைக்கும் அவன் எந்த தப்பான எந்த சரியுமே இல்ல சரி அப்ப கொடுத்துருங்க அப்படின்னு இல்ல இல்ல உங்களை கேட்டு கொடுக்குறேன் கொடுக்கட்டுமா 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 அதே நம்பர் சொன்னாப்புல முடிவு பண்ணிக்க செகண்ட் ஆப் இருக்கு அப்படின்னு இல்ல வாங்க போயிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இன்டர் பிளாக்ரம்ல காப்பாத்திருவாங்க திட்டமாட்டாங்க வாங்கன்னு வந்துட்டு இங்க வந்து நின்னா அவர் உள்ள போயிட்டு இங்க உட்காந்துருக்க இங்கே அப்படில அப்புறம் அவரு எங்க உட்காந்துருக்காரு அங்கிட்டு விட்டாங்க விடுங்கடா உள்ள கொஞ்சம் அமைதியா தான் இருக்காங்க அப்போ படம் பிடிச்சு போச்சு ஒரு பேசாமல் இருங்க துணிஞ்சி ஏதாவது ஒரு டோரை காட்டு நின்றுடா அப்படின்னு இந்த டோரு கிட்ட வந்து நின்றுங்கண்டாங்க நின்னு படம் முடிஞ்சு வெளில நின்னு பட்ட தொழில வந்து அப்படியே பயில் வாழ் ஃபஸ்ட்டாக வந்தாரு கடவுளே நிஞ்ச புடிச்சுட்டேன் அண்ணன் காத்திருக்காரு தெரியலே இருந்து நல்லா இருக்குன்ட்டு போயிட்டார் ஒரே வார்த்தையில் சிறப்பு அற்புதம் போயிட்டார் பண்ணிடலாம் படத்தை ரிலீஸும் பண்ணிடலாம் இதெல்லாம் கடைசியாக வந்துடும் ரிலீஸ்க்கு அப்புறம் திருப்பி இந்த மேடைக்கு வர்றது அப்படின்றது ஒரு கடினமான விஷயம் அப்படி இருக்கிறப்ப ஒரு கதை நாயகனா எனக்கு நான் நினச்ச ரெண்டு படமும் இந்த மேடைக்கு நான் வந்துட்டேன் ரொம்ப ரொம்ப நன்றி இது எல்லாத்துக்கும் சப்போர்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா இந்த படம் இதே இடத்துல பிரிவிசுவன் அன்னைக்கு நான் என் ஆஃபீஸில் இருந்தேன் என் நண்பர்கள் வந்து சொன்னாங்க போய் பாதுகாங்க முடிச்சுட்டு வெளில வர்றப்போ முன்னாடி நெல்லுங்க அப்படின்னாங்க எனக்கு தைரியம் இல்லை அப்போ என் நண்பர் சொன்னார் இங்கே பார் கவனமாக இருந்துக்க பத்திரிக்கை சோழிக்கிட்டு இருக்குது வெளியில் வர்றப்ப நின்றுன்னு வச்சுக்க அதாவது இப்படி சம்மந்தப்பட்டவங்க ஆப்ரேஷன் எடுத்துக்க அனுப்பிவிட்டு குடும்பமே வெயிட் பண்ணுறாங்க இல்லை அந்த நில அந்த டோரை ஓப்பன் பண்ணி டாக்டர் வர்றப்ப என்ன நிலையில் வருவாங்கன்னு தெரியாது அது ஒரு டாக்டருக்கு அப்படி இருக்கப்போ இங்க இருக்க அத்தனை பேரும் டாக்டர் சினிமா டாக்டருங்க டாக்டர் அதனால கவனமாறு அப்படி ரெண்டு மூணு பேர்லாம் சொன்னாங்க அவர்லாம் இந்த பக்கம் வந்தாடா நீ அந்த பக்கம் போயிடு அவர் அந்த பக்கம் வந்தாப்படா இங்ககிட்டு போயிடு அப்படின்னாங்க அப்போ இந்த பக்கம் இல்ல சரி இங்க வந்துட்டேன் உனக்கு தாங்குற சக்தி இருக்காது அப்படின்னு பரவாயில்ல சொல்லி வந்தாச்சு இங்க பிளாக் முடிஞ்ச உடனே ஒரு போன்ச்சு வளர்க்க முடியாத விடுதலை சொல்ற மாதிரி சாகித்ரியாக்கா வந்துச்சு நல்லா இருப்ப அக்கா போன உயிரை அப்பப்பிடித்து விட்டுற தேங்க்யூ அக்கா அதே மாதிரி சொன்னாங்க தம்பி சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி சூப்பர் தம்பி புல் தருத்து இடைவெளி விடுறப்ப அத்தனை தம்பி பேருக்கு ரொம்ப நன்றி அக்கா தம்பி காவேரி நிறைய நண்பர் அண்ணன் தம்பி நிறைய பேர் போன் பண்ணீங்க பயங்கரமா தைரியம் வந்துச்சு ரைட் டக்குன்னு சொல்லிட்டு டீசர்ட்ட காட்டி போட்டு சட்டி ஓட்டிக்கு போட ஆரம்பிச்சிட்டேன் சரி கிளம்பிடலாம் அப்படின்னு திருப்பி அதே நண்பர் சொன்ன முடிவு பண்ணிக்க இருக்கு அப்படின்னு இல்ல வாங்க போயிடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த காப்பாற்றிடுவாங்க திட்ட மாட்டாங்க வாங்கிட்டு வந்துட்டு இங்கே வந்துட்டு நின்னா அவர் உள்ள போயிட்டு அவர் இங்க உட்காந்துருக்கு இங்கே இங்க வந்துருன்னு அவர் அப்புறம் அவரு எங்க உட்காந்துருக்காரு அவங்கட்டு என்ன ரவுண்ட் அடிக்க விட்டாங்க விடுங்கடா உள்ள கொஞ்சம் அமைதியா தான் இருக்காங்க அப்ப படம் முடிச்சு போச்சு ஒரு பேசாமல் இருங்க துணிஞ்சு ஏதாவது ஒரு டோரை காட்டு நின்றுவோம்டா அப்படின்னு இந்த டோருட்டு வந்து நின்றுங்கன்றாங்க நின்று படம் முடிஞ்சு வெளில நின்று ஒரு தொழில வந்து அப்படியே ஒன்னு பயில் வண்ண ரெங்கநாதன் பஸ்டா வந்தாரு கடவுளே முடிஞ்ச புடிச்சிட்டேன் தெரியல நல்லா இருக்கு போயிட்டாரு ஒரே வார்த்தையில சிறப்பு அற்புதம் போயிட்டார் முடிஞ்சு முக்கியமான முக்கியமானவங்க வந்தாங்க சூப்பர் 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 அத்தனை பேரும் ஒருத்தர் கூட தப்பாக சொல்லலை எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியா இருந்துச்சு நீங்கள் சொன்ன வார்த்தைகள் ஒரு வார்த்தையோட குறையில உங்க வாய் முகூர்த்த அப்படியே பதிச்சிருச்சு ஒன்று கூட குறையில அந்த ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த மக்கள் அத்தனை பேர் கொண்டாடிட்டாங்க கொண்டாடிட்டாங்க முதல் நாள் இருந்த ரிசர்வேஷனை விட உங்களுடைய ஷோ முடிஞ்சு நீங்கள் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அந்த ஓப்பனிங் ஷோ அப்படியே கண்ணுக்கு முன்னாடி ரிசர்வேஷன் ஆச்சு டிக்கெட் கொடுத்து அவ்வளோ சந்தோஷம் தேட்டர் ஆனவங்க எல்லாமே சொன்னாங்க இல்லை இல்லை இந்த இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் நாளைக்கு பாருங்க ஓப்பனிங் ஷோ நல்லா இருக்கும்னு சொன்னாங்க அப்படியே இருந்துருச்சு ரொம்ப ரொம்ப நன்றி ரொம்ப ரொம்ப நன்றி நல்ல படத்தை கொடுத்தா அதுக்கப்புறம் அது எங்கள் பொறுப்பு எங்கள் படமாக நினச்சி எங்கள் கடமையாக நினைச்சி அதை கொண்டு நாங்கள் சேர்த்துருவோம் அப்படின்னு நினச்சி நீங்கள் செயல்பட்டீங்க அது கடைசி வரைக்கும் நீங்கள் சேர்த்துருச்சு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு அப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண உதவி இயக்குநர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி பக்ர்தண்ண விஜய் அண்ணன் விஜயகுமார் சார் தம்பி முரளி அஸ்திங்கன்னா சார் பெருமத பாஸ்கர் எல்லாருமே தம்பி அருண் எல்லாமே இந்த படத்தை ஒர்க் பண்ணியிருக்கீங்க அவ்வளோ பெரும் சாரதி சார்ந்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுடைய உழைப்பு எங்களுக்கு இயக்குநர்கள் மட்டும்தான் தெரியும் அந்த இயக்குநருக்கு பின்னாடி நீங்கள் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பாக இந்த சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு முழு பங்கு இருக்கு நான் நம்புறேன் உங்களுக்கு பெரிய ரொம்ப ரொம்ப நன்றி அதே நேரத்தில் இந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் பண்ணவங்க தினேஷ் டிசைனர் தம்பி முதல் நாள்லேருந்து கடைசி வரைக்கும் அந்த டிசைன் கண்டேஸ்வருக்கு சூப்பர் டிசைன் முதல்ல இருந்து ஒரு நாள் கூட ஒரு ஆள் கூட இந்த போய் டிசைன் சேரணும் சொன்னதே இல்ல தினேஷ் பிரதர் ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர் உதயகுமார் மிக்சிங் சூப்பர் பிரதர் பிரதர் ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர் ஒரு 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 குழந்தைய வந்து பத்து மாசம் சுமந்து அந்த டெலிவரி எடுக்கிறப்ப அதுதான் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க அதுக்கு சமமானதுதான் அந்த அந்த மிக்சிங்றது படத்துல மெயினான ஏரியா மிக்சிங் தான் அங்க பேர் பட்ட நல்ல படத்தை கூட காலி பண்ணிடலாம் அவர் நினைச்சாருண்டா அப்படி ஒரு ஒர்க் பண்ணாரு யுவன் சங்கர் ராஜா பிரதர் பார்த்துட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க ரொம்ப நன்றிங்க பிரதர் அந்த டப்பிங் இன்சார்ஜ் விஷ்ணு தம்பி ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி விடுதலையிலையும் ஒர்க் பண்ணிங்க இதுலேயும் ஒர்க் பண்ணிங்க சூப்பர் தம்பி விடுதலையெல்லாம் வந்து பாமா இருந்துச்சவங்கெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு வெற்றிமாறன்கிட்ட ஒரு படம் ஒரு ஒரு டப்பிங் இன்சார்ஜோ இல்லை ஒரு எடிட்டரோ ஒருத்த ஒர்க் பண்ணி முழுசு ஒர்க் பண்ணிட்டாண்டா அவனை கொண்டு போய் எங்கே வேண்டாலும் உலகத்தில் முடிஞ்சு வச்சு சினிமா சர்டிஃபிகேட் கொடுத்து அனுப்பிடலாம் சூப்பர் அப்படின்ட்டு அப்படி ஒரு விஷயம் அந்த எடிட்டிங் அந்த இதெல்லாம் அந்த தம்பியை ஒர்க் பண்ணீங்க ரொம்ப நன்றி விஷ்ணு இந்த படத்துக்கும் அதே மாதிரி அவரை ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க உங்களுக்கும் இந்த ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் உதய சங்கர் தம்பி வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன் தம்பி அந்த லாஸ்ட் நாள் முப்பத்தி முன்னாடி மே முப்பது அப்படின்னா அந்த கருடன் யாகமும் உங்கள் யாகம்தான் அந்த தம்பி எனக்கு வரும் கடைசி நேரத்தில் சில விஷயங்கள் ஏற்பட்டுச்சு என்ன பண்ணுறேன்னு தெரியல குமாரனை வந்து அவர் பல பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காரு நான் உட்கார்ந்தது என்ன பண்றேன் எனக்கு தெரியல வருவார் குமாரனே இந்த குருவியை பதட்டத்துல ஓடியாந்து அந்த கூட்டுல ஒரு செகண்ட்ல திருப்பி பறந்து போயிரு திருப்பி ஓடியாலும் திருப்பி உட்காந்து திருப்பி பறந்து போயிரு அது எதுக்கு வருது எதுக்கு பறக்குன்னு தெரியாது அந்த மாதிரி ஓடுவாரு செந்தில் இந்த கூட்டுக்காரன் ஓடுவாரு ஆக்குறது பதட்டத்துல அண்ணே ஒரு குறிப்பிட்ட நம்பர் சொல்லுவாரு அங்கிட்டு உள்வாங்க எந்த நம்பர் இருந்துவாரு திருப்பி கிளம்புவாரு எங்கெங்க பறையிட்டு இருந்து இந்த பக்கம் போயிட்டு வரையின்னு ஒன்னு சொல்வாரு அண்ணே இப்போ நான் எதிர்பார்த்த ஒரு மூணு ஓகே ஆச்சுன்னு அப்புறம் சூப்பர் நே ஆறு வரணும்னு சொன்னேன் நாலு வரலனே அப்படின்டுவாரு போச்சா அப்படின்ட்டு திருப்பிங்கிட்டு ஓடுங்கன்றுவாரு ஓடிக்கிட்டே இருந்தாரு ஒரு பத்து மணி வரைக்கும் அப்படியே பதத்தமாகவே இருந்துச்சு தம்பி உதேசங்கிட்ட சொன்னேன் ரெண்டு மூணு ஃபோன் பண்ணாப்புல யாரையுமே பார்க்கல அவங்க ரெண்டு பேர் தான் பேசிக்கிட்டாங்க ஓகே ஓகே ரெடி ஒரு நிமிஷம் கிட்ட பேசுங்க பிரதர் எதுக்கு பிரதர் அவரை டிஸ்டர்ப் பண்ணாங்க பிரதர் இந்த அமௌண்ட் பிரதர் வேணும் எவ்வளோ நேரத்தில் வேணும் பிரதர் சொல்லிட்டு ஒரு அதிகபட்சம் ஒரு மணி நேரத்தில் அந்த அது வந்துருச்சு நான் ஒரு மணி நேரத்தில் ஒரு பெரிய அமௌண்ட்டு எனக்கு கொடுத்து அந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணாங்க பிரதர் அமௌண்ட் கொடுத்த நண்பர் உங்க பேர் சொல்லக்கூடாது அப்புறம் ஆபீஸர்க்கு வீட்டுக்கு வந்துட்டான்னு சொல்லுவாங்க அந்த உங்கள் நலன் கருதி உங்கள் பேர் சொல்லாமல் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றிங்க பிரதர் தம்பி உதய சங்கர் ரொம்ப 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 நன்றி தம்பி தாங்கி தம்பி அதுக்கு வார்த்தையே இல்லை தம்பி ரொம்ப நன்றிங்க தம்பி ரொம்ப நன்றிங்க ரொம்ப நன்றிங்க உதயகுமார் என்ன அதே என்ன சீனியர்ஸ் நீங்க உங்கள் படம் பார்த்து வந்து உங்ககிட்ட வேலை செஞ்சு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சுங்க நீங்க சொன்ன மாதிரி அஞ்சு நாள் இருக்க ஓகே என்ன ரெண்டு நாள் ஆசைப்பட்டு கேட்பேன் வேணாலும் சொல்லிடுவாங்க இல்லை ஓகே உங்க சீன் எடுத்தாருன்னு சொல்லுவாங்க அதெல்லாம் காரணம் இல்லைன்னா ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா அதுக்கான பேமெண்ட் ஏறும் உங்க செய்யல இருந்து அதுக்காக குமார் பதட்டப்படுவாப்புல டேரக்டர் சொல்ல சார் இல்லை சார் சரியா சார் போதும் சார் இருங்க டேரக்டர் நாங்கள் நான் சொன்னேன் மேனேஜர் சொல்லி அண்ணன் பதட்டத்திலே தெரியாப்பா அதனால் அப்படியே தெரியாது அப்புறம் ரெண்டு நாள் முக்கியம் இல்லையா நல்லபடியா படம் வரணுமியா ஆனா எத்தனாலும் பிரச்சனை இல்லையா நான் நடிச்சு கொடுக்குறியா அவர் டேரக்டா என் கடமையானு சொன்னீங்க நீங்க இந்த வார்த்தை ரொம்ப நன்றிங்க உங்களுக்கும் துரேஷ் செந்தில் ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே ஒரு ஒரு அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்த எங்கள் வெற்றி மாறுங்க அதாவது இந்த கிடமாட்டு கண்டுக்கிட்டு ஒரு ஆயிரம் கண்டுக்கிட்டே இருக்கும் அதுலேருந்து ஒரு ஜல்லிக்கட்டு மரம் தேர்ந்தெடுக்கணும் அப்போ பல பேர் சொல்லுவாங்க அந்த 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 கண்டு குட்டியை வாங்க இந்த இது பார்த்து நல்லா போட்டு முட்டுதுங்க இது எடுங்கன்றுவாங்க அது யார் போல கெட்ட விட மாட்டேங்க அந்த கண்டை தூக்குங்க அந்த அந்த கண்டு மரத்தை முட்டுதுங்க அதை எடுங்கன்னு இப்படி ஒவ்வொருத்தரும் அந்த கண்டு இந்த கண்டு வாங்க ஒன்று சும்மாவே படுத்துக்கிட்டாங்கட்டுன்னு ஒழுக்கிட்டு தெரியும் அந்த கண்டை தூங்கண்டுவாங்க அதே வெற்றி மாறுங்க அவளை கண்டு இருக்கப்பா அந்த அந்த கண்டுக்கிட்டே தூக்குங்க அப்படின்றாரு இந்த கட்டிகிட்ட அடிச்சு பிடிச்சி வந்து இன்னைக்கு ஒரு ரெண்டாவது மேடலில் வந்து நின்றுச்சு அன்னையா மறக்கவே மாட்டேங்கிறேன் இது இன்னும் எப்படி போனாலும் அதே அங்கே விடுதலைக்கு முன்னு விடுதலைக்கு பின் அப்படின்ற மாதிரி எவ்வளோ தூரம் போனாலும் நான் மட்டும் இல்லைங்க என் என் குடும்பம் அத்தனை பேருமே உங்களை திரும்பி பார்த்துக்கிட்டே இருப்பாங்கண்ணே உங்களை கையிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் திரும்ப நின்றேன் துறை குமார் அங்கேருந்து உருவானதே இந்த படம் கருடன் படம் உண்மைக்கு அண்ணன் சொன்னது மாதிரி குமாரன் ஆரம்பித்தார் எனக்கு எதுவுமே தெரியாது எங்க டப்பிங் அப்பப்போ வரப்ப துறை சிந்துக்கு மரம் எங்க ஒப்பு கூட அவரை பார்த்து அவரவர் ஐடியா பண்ணி எங்கிட்ட வந்து துறை சிந்துக்கு அடுத்த படம் எப்படி இருக்கும் அவரு சொல்லி சூப்பர் ரெண்டு பேரும் கை கொடுத்து ஆமல்ல நம்ம அடுத்தது போறதா தான் அவர்கிட்ட எல்லாமே தெரியும் பிளஸ் நமக்கு வெற்றி மரணம் பக்கத்துல இருப்பாங்க நம்ம அப்பா போய் அன்னைகிட்ட கேட்டுக்கலாம் அண்ணனுடைய பார் மயின் இருக்கும் சும்மா தவிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே டிசைன் பண்ணி எல்லாம் பண்ணி அதுக்கு போய் கேட்டு நான் சொல்லிட்டேன் ஒத்துக்க மாட்டாருங்க அப்படின்னு இல்ல ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இந்த படத்தை ஆரம்பித்து சின்னதாக ஆரம்பிக்கிறோம் டேட்லாம் இல்லை சிம்பிளாக இல்லை இல்லை பெருசாக போங்க அப்படின்னு சொல்லி படத்தை பெருசாக்கி ரிலீஸ் வரைக்கும் ஒரு படத்தை முழுமையாக கொண்டாந்து இந்த படத்தை சப்போர்ட் இயக்குநருக்கு அப்புறம் உன்னைக்கு குமாரினேன் ரொம்ப நன்றிங்க பதினாலு வருஷமாக உங்ககிட்ட நான் உங்கள் கூட பழகிருக்கேன் நீங்கள் என் கூட பழகிருக்கீங்கண்ணே எந்த நாளுமே இந்த படம் இந்த பணம் இந்த பணத்துக்காக போகலாம் அப்படின்னு விட்டுருந்தேன் நான் எப்படி எப்படியோ போயிருப்பேனே கடைசிங்கிற பணத்துக்கு ஆசைப்படாம நான் எந்த படம் கம்மிட் பண்ணாலும் உங்களுக்கு அமௌண்ட் உண்டு ஆனா நீங்க ஒரு நாள் கூட பணத்துக்காக நீங்க எங்கேயுமே விட்டு கொடுத்ததே இல்லை இனைய அதை கடைசி வரைக்கும் கைப்படுத்தி கூட்டிட்டு வந்து வெற்றி வந்து நின்றதுக்கு அப்புறம் என்னை விட அதிகமா சந்தோஷப்பட்டீங்க அதுக்கப்புறம் அதை தக்க வைக்கிறதுக்கு பதட்டமாகவே தெரிஞ்ச ரெண்டு பேருமே அவர் தான் திருப்பி இந்த ஒரு முடிவு எடுத்தீங்க நீங்க இப்போ சொல்லி நான் எடுத்த முடிவே இல்லை அவர் எடுத்த முடிவு தான் நேரம் அன்னைக்கு டேக்டர்கிட்ட போனா அவரும் சூப்பர் அற்புதமா ஒரு ஒரு படைப்பை கொடுத்துட்டாரு டேட்ஸாக சொல்கிற மாதிரி தான் ஸ்பாட்டில் அப்படி தான் இருப்பேன் கேட்பேன் எதுக்குமே அப்படி பதில் வராது அவர் எப்படி தெரியுங்களா இந்த குழந்தைக்கு ஊசி பொருள் டாக்டர் பல விதமாக இருக்காங்க சில டாக்டர் ஊசி எடுத்துட்டு அப்படியே குழந்தைய பார்த்து ஸ்ட்ரெயிட்டை கண்டு முடிக்கிட்டு அப்படியே முறைச்சோனுக்கே வருவாங்க அதுலேயும் அந்த குழந்தை பயந்துடும் சில டாக்டர் அப்படிங்கிற டாக்டர் பக்கத்தில் இருக்க குழந்தைய திட்டுக்கிட்டே வருவாங்க சிஸ்டர் அவங்க இது பண்ணுங்க அவரை உட்கார சொல்லுங்க உட்கார திட்டுக்கிட்டே நம்ம கிட்ட எப்படி இருக்கு நம்மளுக்கு அந்த குழந்தை அரண்டுரும் சென்று அப்படி அந்த ஊசத்துக்கு அப்படியே நேரத்துக்காலும் நீங்க எப்படி இருக்கீங்க உங்க பேர் என்ன எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க நீங்க அம்மா அப்பா பேரு அவள் தான் ஊசி கிட்டு முடிச்சாச்சு அந்த மாதிரி வந்து எதுவுமே இல்லாம ஒரு ஓகேவா இல்லை நமக்கு அளவுக்கு அழகா ஸ்மூத்த கடைசி வரைக்கும் ஒரு கோவங்க எதுவுமே இருக்கு நமக்குதான் டவுட் வந்துகிட்டே இருக்கும் இது சரியா வருமா சரியா வருமான்னு கேட்டோம்னா கூட அதுக்குன்னு டக்குன்னு பதில் சொல்ல மாட்டாங்க போவாரா போக மாட்டாரு அது ஆயிரம் பேர் என்ன சொன்னாலும் கரெக்டா உங்களுடைய படத்து மேல உங்களுடைய கரெக்டாவே இருந்திருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க அது கடைசியாவே வந்து பிடிக்கிற நல்லா அமைஞ்சு நல்லா வந்து ஒரு நல்ல படம் அமைஞ்சு ரொம்ப நன்றிண்ணே குமார் அண்ணே ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு சொல்லுறதுக்கு வார்த்தையே இல்ல அண்ணே ரொம்ப நன்றிண்ணே என்ன ஒண்ணு டெஸ்ட் பெற்றே எல்லாம் ரெண்டு பேரும் வந்து பேசினேங்க அந்த நம்பரை மட்டும் சொல்ல மாட்டேன்ட்டேங்க நல்லா சூப்பரா பச்சா சப்ஜெக்ட் தான் பேசுனேங்க அண்ணன் சொன்னீங்க அந்த ரிலீஸுக்கு முதல் நாள் அப்பற நம்ம காமெடினால இந்த பழையிட்டோமோ அந்த கதை என்ன ஆனது இல்லை மற்றபடி மே மேப்பட்டு விஷயமா நமக்கு சம்மந்தப்பட்டது இல்லையில அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அங்கிருந்து அன்னை செந்தில் நடிக்கிறாரு லாஸ்ட் நேரத்தில் சூரி சார் ஒரு நிமிஷம் நாராயணன் திருச்சி நாராயண்ட்ட கொடுக்குறேன் அண்ணே கொடுக்குறேன் அண்ணே வணக்கம் வணக்கண்ணே காலையில் வந்துடும்ல அந்த ரிலீஸ் ஆகிடும்னே கேட்கல ரிலீஸ் ஆகிடும்னே சரி சரி ஒரு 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 அமௌண்ட் இப்போ கொடுக்குறான் ஆ சரிங்கண்ணே

குமார பார்த்தா ரொம்ப நல்லவன் இது வரைக்கும் எந்த தப்பானது எதுவுமே இல்ல சரி அப்ப கொடுத்துருங்க அப்படின்னு இல்லை இல்லை உங்களை கேட்டு கொடுக்கணும் கண்டிப்பா வந்துட முடியாது அப்படின்னு வேற யாருக்கா கேட்டேன் இல்ல இல்ல இருக்க மத்தர் போன் பண்ணுவாங்க அப்படி இருந்தாரு உண்மைக்கு இந்த படம் ஒரு பெரிய சப்போர்ட்னே அதெல்லாம் வந்து எம்ஜிக்கு அவளை ஈசோ யாரும் வந்து எடுக்க முடியாதுன்னு அவளை துணிஞ்சு ஒரு பெரிய ஒரு பஸ்ட் ஒரு பதிமூன்றரை கோடி கொடுத்து நீங்க எடுத்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சிங்க உங்களுடைய நம்பிக்கை கடைசி வரைக்கும் எல்லாருமே நான் அந்த நம்பிக்கை தான் எனக்கு கடைசி வரைக்கும் அது ரொம்ப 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 நன்றி அதிகமாக அவர் என்கிட்ட பேசின உங்க பேர் தானே அதிகமாக என்கிட்ட பேசிருக்காரு அப்படி ஒரு மனிதராக நீங்க இருக்கீங்கண்ணே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே எங்க படத்தை வாழ வச்சதுக்கு அவ்வளவு ஒரு ஒட்டுமொத்த பேர் நான் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன்னு இந்த இருபத்தஞ்சாவது போஸ்ட் இந்த ஐம்பதாவது ஐம்பதாவது போஸ்ட் அப்படின்ற மாதிரி நம்பர் போட்டு போட்டுல சொன்னாருங்க இல்லை இல்ல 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 வேண்டாம் இல்ல என்ன சொல்றாங்க ஐம்பதாவது நாள் மாதிரி இருபத்தி நாலு போட்டு இத்தனை கோடி வசூல் அப்படின்னு சொல்லி போஸ்ட் போடாண்டாங்க பறந்து அடிக்கிறாருங்க எனக்கு தயவு செய்து தப்பாக பண்ணிடுறாருங்க வேண்டே வேண்டாம் அத்தனை கோடி இத்தனை கோடி ஒன்றும் போடாதீங்க சாதாரண இருபதாவது நாள் அப்படி போடுங்க போதும் ஏதாவது ஒன்று போயிட்டு போயிடுவாங்க கடைசி தேவையில்லாமல் பிரச்சனை வரும் அப்படின்னு எல்லாத்தையும் தாண்டி எங்க அண்ணன்டா எங்க அண்ணன்டா அந்த வார்த்தைக்கு ஒரு சொல்லு கூட இல்லாத எங்க அண்ணன் சசிகுமார்ன்னு அண்ணன் உங்களுக்கு வார்த்தை இல்லைன்னு நான் ஆரம்பத்துல உங்க கூட இருக்கேனே காமெடிய உங்க கூட இருக்கேனே இப்போ உங்க கூட நான் இருக்கிறேன் நீங்க எப்பவும் என் கூட இருப்பேன் நான் நம்புறேனே எந்த விதத்துல நீங்க நீங்க விட்டு கொடுத்ததே நீ எங்கேயுமே அதே நேரத்தில் லாஸ்ட் எல்லாருக்கும் பயம் இருந்துச்சு துணிஞ்சு வந்து கேட்டேன் அவனுக்காக நான் வரேன் ஏன் தயங்குறான்னு சொன்னீங்க நீங்க வந்து நீங்க எவ்வளவு படத்தை ஒரு பெரிய ஆக்கி கொடுத்துட்டீங்கன்னு அதே தண்ணி ஒரு பெருந்தன்மை இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா நான் அவனுக்காக ஹெல்ப் கூப்பிட்ணு அது எனக்கு ஹெல்ப் ஆச்சுங்க இதெல்லாம் இவ்வளோ பெரிய ஹீரோ யாருமே இவ்வளோ ஓப்பனாக சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல அது மிகப்பெரிய ஒரு இது தானே நீங்கள் ரொம்ப நன்றி இப்போவும் சொன்னேன் எப்போவும் நீங்கள் மிகப்பெரிய ஹீரோ எங்களுக்கு நீங்கள் தான் ஹீரோ எனக்கு எப்போவுமே நீங்கள் தானே ஹீரோ ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்து அடுத்தடுத்த திருப்பி எங்கள் படத்தை நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து சப்போர்ட் பண்ணி நினைக்கிறேன் ரொம்ப நன்றி